கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய மக்கள்ல தேவனை அறிந்தவர்களும் சரி அறியாதவர்களும் சரி, நைட்டு படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. காலையில் அவ்வளோ வேலை செய்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆஃபீஸ் போகிறேன், எல்லா வேலைகளும் நான் செய்கிறேன். அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருந்தாங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் செய்கிறேன், பிள்ளைகளை பார்த்துக்கிறேன், ஹஸ்பண்டை பார்த்துக்கிறேன், இருந்தாலும் நான் படுத்தா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிற காரியங்கள். அதாவது அந்த யூத் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க சந்தோஷமாக நைட்டு படுத்தணும் தூக்கம் வரும். அந்த நாற்பது வயசு தொட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, அவங்க நைட்டு படுத்து தூங்கும்போது அந்த தூக்கம் வரவே மாட்டேங்குது. அவங்களால வந்து அந்த டீப் ஸ்லீப் போகவே முடியல. எதையாவது ஒன்று நினச்சி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய கவலைகள், இந்த உலகத்தின் கவலைகள் நிறைய இருக்கு இல்லையா? என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பை குறித்தோ, அவருடைய எதிர்காலத்தை குறித்தோ, எங்கே வேலை செய்வாங்க, அவங்களுடைய திருமணம், சில நிறைய பேர் கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. கடவுள் கடன் வாங்காதான்னு சொல்லியிருப்பாங்க. கடன் வாங்கிட்டு என் வீட்டு கடன் நான் எப்படி அடைக்க போகிறேன், இல்லை என் பைக்கு கடன் இருக்குது, பைக்குக்கு இஎம்ஐ கட்டணும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், நான் காலையில் எந்திரிச்சு இதெல்லாம் எப்படி நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய யோசனைகளோடு படுத்து கொண்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல்நிலை குறித்து நிறைய பயம். என் உடல் எப்படி ஆயிருமோ, இல்லை இந்த சுகர் எப்படி ஆயிருமோ, இந்த ப்ரெஷர் எப்படி ஆயிருமோ, இந்த ஹார்ட் டிசீஸ் எப்படியா மாறுமோ, இப்படி நினைத்து கொண்டு என்ன பண்ணுறோம், நம்ம பயந்து கொண்டே இருக்கிறோம். இதனால் என்ன ஆகுதுன்னா நம்மளால் தூக்கம் ஒழுங்காக தூங்கவே முடியலைங்க. ஆனால் நீங்கள் வந்து தாவீதோட தூக்கத்தை பாருங்களேன். நீங்கள் தாவீது பார்த்தீங்கன்னா சங்கீதம் நாலு எட்டில் சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். தாவீது என்ன சொல்றாரு, சமாதானத்தோடயே படுத்துக்கொள்ளாங்களாம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நான் படுத்துட்டேன், எனக்கு தூக்கத்தை கொடுக்கறது வந்து கர்த்தர் தான் சொல்றார். ஏன்னா அவரோட நம்பிக்கை வந்து கர்த்தர் தான் இல்லை. அவர் வந்து சவுல் துரத்தி கொண்டிருக்கிறார்கள், அவர் எதிரிகள்லாம் துரத்துறாங்க, காடு மேடுன்னு ஓடி திரியிறாரு. ஆனாலும் அந்த டைம்ல கூட அவர் என்ன பண்றாரு, எனக்கு சுகமா தூக்கம் வருது. ஏன்னா அவரோட நம்பிக்கை கடவுள் மேல. அதுதாங்க நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மனால தான் எனக்கு குடும்பம் நடக்குது, நம்மனால தான் நம்ம எல்லாமே என் குடும்பத்தை சுற்றியும் எனக்கும் வந்து என்னுடைய சுயபலத்தினால தான் எல்லாமே நடக்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். சில பேர் நினைப்பாங்களா, நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கலன்னா என் பிள்ளைங்க நடுத்தருவில் வந்துடுவாங்க, நான் சம்பாதிக்கலன்னா எங்கள் வீட்டில் எதுவுமே நடக்காது. என்ன நினைக்கிறோன்னா, என்னுடைய கைபலத்தினால சுயபலத்தினால நான் நடக்கிறதுனால தான் என் குடும்பம் பாதுகாக்கப்படுதுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லவே இல்லைங்க. கடவுள் தான் நமக்கு கொடுக்குறார். இல்லை நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுள் எதையுமே பார்க்க மாட்டார் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் என்ன சொல்றாரு, நான் எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன், நீ எதை குறித்தும் கவலைப்படாதேன்னு சொல்லி நம்மகிட்ட சொல்கிறீங்களே. எதை குறித்தும் கவலைப்பட நிறைய நேரத்தில் சொல்லியிருக்காரு. நீங்கள் பைபிளை நிறைய வாசிங்கன்னா கவலைப்படாத கவலைப்படாத நமக்கு நிறைய டைமில் வந்து சொல்லிகிட்டே இருந்துக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பாரத்தை எடுத்து நம்ம சுமந்து கொண்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நைட்.